வணக்கம். இன்னைக்கு நாம துலா ராசிக்கு ஜூலை மாத பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்துக்க போகிறோம். துலா ராசியோட அதிபதி யாருன்னா சுக்கிரன். அவர் எங்கே இருக்கிறாருன்னா உங்களோட 8ஆம் இடம் அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடாத இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அதே மாதிரி உங்களோட 2ஆம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானம், வருமானம், குடும்பம், உங்கள் பேச்சை பற்றி உங்களோட வார்த்தைகளை பற்றி சொல்லக்கூடிய செவ்வாய் எங்கே உட்கார்றாருன்னா 11ஆம் இடத்துல கேதுவோட சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறாரு. உட்காரலாமா அப்படின்னா செவ்வாய் 11ல் உட்கார்றது சிறப்பு. ஆனால் கேதுவோட சேர்றது சரியான்னு கேட்டால் சரி கிடையாதுங்க. 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தைரியஸ்தானம், முயற்சி ஸ்தானம் மற்றும் உங்கள் கம்யூனிகேஷன் ஸ்தானத்துக்கு அதிபதியான குரு எங்கே உட்காந்துருக்காருன்னா உங்களோட 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு அதிபதியான சனி, அதாவது வண்டி, வீடு, வாகனம், சுகம், அம்மா, இது சம்பந்தப்பட்ட இடத்துக்கு அதிபதியான சனி எங்கே உட்கார்ந்துருக்கிறாருன்னா 6ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாருங்க. உட்காரலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது சிறப்பு கிடையாது. 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய குழந்தை, காதல், மனசு, பூர்வீகம், அப்புறம் குலதெய்வம், இது சம்பந்தப்பட்ட இடத்துக்கு அதிபதியான சனியும் 6ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாருங்க. இதுவும் உட்காரலாமானா சரி கிடையாதுங்க. 5ஆம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கிறாருங்க. ராகுங்கிற பாவக்கிரகம் 5ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறது சரியான்னு கேட்டால் சரி கிடையாதுங்க. 6ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காருங்க. தந்தை ஸ்தானத்துல 6ஆம் அதிபதி போய் உட்கார்ந்துருக்கிறாருங்க. அதே மாதிரி 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு அதிபதியான செவ்வாய், 7ஆம் இடம்ங்கிறது கணவன், மனைவி, நண்பர்கள், பார்ட்னர்ஸ், இதை பற்றி சொல்லக்கூடிய செவ்வாய் 11ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. உட்காரலாமா? உட்காரலாம். பட் கூட கேது சேர்ந்துருக்கிறது ஒரு கொஸ்டின் மார்க்குங்க. அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்திலேயே வலுத்திருக்கிறாரு. வலுக்கலாமான்னு கூடாதுங்க. 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாருங்க. 10ஆம் இடத்துல புதன் உட்கார்ந்துருக்கிறது சிறப்புங்க. 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல உங்களோட 11ஆம் இடத்து அதிபதி சொல்லக்கூடிய சூரியன் குருவோட சேர்ந்து சிவராஜ யோகத்தை உருவாக்குறாருங்க. இதுதான் இந்த மாசத்தோட கட்ட அமைப்புகள்ங்க. இது எப்படி இருக்குதுங்கிறத பார்ப்போம். முதல்ல நாம் எடுத்துக்க வேண்டியது சுக்கிரனுங்க. சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன ஆகுன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கலாம். இது ஒரு லைனாக எடுத்துக்கோங்க. ரெண்டாவது வந்து தேவையில்லாத உடல் உபாதைகளை கொடுக்கும், தேவையில்லாத எண்ண சோர்வை கொடுக்கும், கன்ஃபியூஷனான ஒரு ஸ்டேட்ல உங்களோட மைண்டை வச்சிருக்கும், தூக்கத்தை கெடுக்கும், நேரமான நேரத்துக்கு சாப்பிட முடியாது, ஏதாவது ஒரு சிந்தனை மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும், அன்வான்டான திங்கிங் மனசுல இருந்துகிட்டே இருக்கும். உங்க 2ஆம் அதிபதி மற்றும் 7க்கு அதிபதியான செவ்வாய் 11ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு இல்லைங்களா? 11ஆம் இடத்துல உட்கார்றது சிறப்பான. கேதுவோட சேர்ந்து உட்காரும்போது குடும்பம் சம்பந்தப்பட்ட தேவையில்லாத குளறுபடிகள், என்ன குழப்பம், தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதம், தேவையில்லாத வார்த்தைகளை நீங்க தூக்கி எறிகிறது. அதே மாதிரி 7ஆம் அதிபதி கணவனுக்கு இல்லை மனைவிக்கோ உடல்நலம் சரியில்லாமல் போகிறது, மன சோர்வடைகிறது, அவங்களுக்கும் உங்களுக்கும் தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் வருது, அவங்களோட வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படுறது, அவங்களோட எண்ண ஓட்டங்கள்ல பிரச்சனை வருது, உங்களுக்கும் அவங்களுக்கும் அந்த சிங்க் கரெக்டாக இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் இந்த செவ்வாயோட கேது சேர்ந்துருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்துருவாருங்க. 3 6 கூடிய குரு வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல உட்காந்துருக்கு. இது சிறப்பான்னு கேட்டால் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் குருங்கிறது எதிரியாக தான் சொல்லுவாங்க. உங்களோட முயற்சி ஸ்தான அதிபதி, அப்புறம் உங்களோட கம்யூனிகேஷன், அப்புறம் உங்களோட தைரியம், இந்த இடத்துக்கு அதிபதி வந்து குரு வந்து அங்கே உட்கார்றது தப்புன்னு சொல்ல முடியாதுங்க. உங்களோட 4ஆம் இடத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. 4 5ஆம் அதிபதி வந்து 6ஆம் இடத்துல உட்கார்றது சரி கிடையாதுங்க. ஸோ 4ஆம் இடத்து அதிபதி இப்போ 6ஆம் இடத்துல உட்காரும்போது என்னன்னா அம்மாவுடைய சிறு சிறு தகராறுகள் இருக்கும். அம்மாவுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோட உடம்பு சரியில்லாமல் போகிறது இருக்கலாம். இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கலாம். வண்டி, வீடு, வாகனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருக்கலாம். ஏதாவது வீட்டில் ஏதாவது நீங்கள் ரெனோவேட் பண்ணுற மாதிரி இருக்கலாம். வண்டிக்கு செலவு வைக்கலாம். வண்டிக்கு டயர் மாற்றுறது, வண்டி சின்னதாக ஆக்சிடென்ட் ஆகுது, சர்வீஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது நடக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் வண்டிக்கு இந்த டயர் மாற்றுறது இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டாங்க அதே பரிகாரமாக போய்டும். அதே மாதிரி அம்மாவோட ரொம்ப கருத்து வேறுபாடெல்லாம் ரொம்ப வச்சுக்காதீங்க. ரொம்ப வந்துச்சுன்னா கொஞ்சம் வார்த்தைகளை கொஞ்சம் அடக்கி கொஞ்சம் கண்ட்ரோலாக பேசிக்கோங்கன்னா அவங்க ரெண்டாம் அதிபதி செவ்வாயும் போய் கேதுவோட சேர்ந்துக்கிறதுனால இந்த பிரச்சனைகள்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்ப உண்டுங்க. அதே மாதிரி உங்களோட 5ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுங்கிறது, 5ஆம் இடம் வந்து மெயினாக குழந்தை ஸ்தானம்னு சொல்லுவாங்க. குழந்தை ஸ்தானாதிபதி போய் 6ஆம் இடத்துல இருக்குங்க. குழந்தைக்கு சின்ன சின்ன செலவுகள் வருது. குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்காம இருக்கிறது, என்னதான் பண்ணாலும் உங்களுக்கு அது பிடிக்காம இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வரலாம். அதாவது குலதெய்வ வழிபாடுல சின்ன தடங்கல்கள் வரலாம். 5ஆம் இடம்ங்கிறது காதல், மனசு, இதை பற்றிலாம் பேசுவாங்க. உங்களுக்கு காதல் வந்து ஒரு சில பேர் கை கூடலாம். அதில் வந்து ராகு 5ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால உங்களோட திங்கிங் வந்து பிரம்மாண்டமாக இருக்குங்க. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட எண்ண ஓட்டங்கள் பயங்கரமாக இருக்கும். ஆனால் உங்க குழந்தைங்க நேர் ஆப்போசிட்டில் இருப்பாங்க. அதே மாதிரி காதல் சம்மந்தப்பட்ட விஷயமும் உங்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். அதில் சின்ன சின்ன தடங்கல்கள் இருக்கலாம். உங்களோட எண்ண ஓட்டங்கள் மாயை மாதிரி கற்பனை அது ரொம்ப ஜாஸ்தி இருக்கலாம். அதுக்கு நேர் ஆப்போசிட்ல எல்லாமே நடந்துட்டு இருக்கலாங்க. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பட் என்னதான் இருந்தாலும் குருவோட பார்வை அந்த இடத்துல இருக்கிறதுனால எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளோ பெரிய என்ன குழப்பம் வந்தாலும், நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்லாமல் போனாலும் குரு அதை கண்ட்ரோல் பண்ணி தான் வச்சுட்டு இருப்பாருங்க. அதனால உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்காதுங்க. 6ஆம் இடத்துல சனி உட்காந்துருக்கிறது, 4ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல போய் உட்கார்றது சரியில்லைனாலும் சனி 6ல் உட்கார்றது அப்படிங்கிறது சூப்பருங்க. அப்போ என்ன ஆகும்னா உங்களோட நிறைய பேருக்கு வந்து உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையறதுக்கான வாய்ப்பு உண்டு, கடன் குறையறதுக்கான வாய்ப்பு உண்டு, மறைமுக எதிரிகள் அழியறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உண்டுங்க. 8ஆம் அதிபதி 8லேயே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மர்ம உறுப்புகள், அடிவயிறு சம்பந்தப்பட்ட இடங்கள், இந்த மாதிரி இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. உடல் உபாதைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த மாதம் 26ஆம் தேதி அவரும் போயிட்டு 9ஆம் இடத்துல போய் குருவோட போய் சேர்றாருங்க. அது வரைக்கும் இந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். 9ஆம் இடத்துல குருவும் உங்களோட 11ஆம் அதிபதி சூரியனும் சேர்ந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிவராஜ் யோகம்னு சொல்லுவோம். நான் ஒரு சில பேருக்கு வந்து வேலையில ப்ரொமோஷனு, வேலையில ஒரு நல்ல கிரேடு கிடைக்கிறது, உங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கிறது, அதெல்லாம் எப்போ நடக்கும்னா அந்த சனி வந்து வக்கரமடைகிறாருங்க. ஜூலை 12ஆம் தேதி சனி வக்கரமடைகிறாரு. வக்கரமடையும் போது அம்மாவோட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு வண்டி, வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வேலையில் இருக்கக்கூடிய ப்ரெஷரும் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால அது புதன்ங்க. புதன்னா புத்திக்காரங்களாம். புத்தியெல்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் ரொம்ப ஸ்மார்ட்டாக சூப்பராக உங்கள் ஜாப்ல ஒரு அப்படியே அடுத்தவங்க பண்ண முடியாத விஷயத்தை பண்ணி பேர் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உண்டு. 11ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் உங்களுக்கு சேர்ந்து இருக்கிறதுங்கிறது வருமான தடைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி 2ஆம் அதிபதி போயிட்டு கேதுவோட சேர்ந்து உட்காரும்போது ஒரு சில பேருக்கு வந்து முகம் சம்பந்தப்பட்ட இடத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, பரு வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு, ஸ்க்ராச்சஸ் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வீட்டில் செல்ல பிராணிகளை ஏதாவது வளர்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா டக்குனு மூஞ்சியில் கோடுக்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி உங்களோட 12ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு சில பேருக்கு கடன் வாங்குறதுக்கான ஆப்ஷன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. வேலைக்காக கடன் வாங்குறது, வேலை விஷயமா கடன் வாங்குறது, கடனை வாங்கி பிஸ்னஸை டெவலப் பண்ணுறது, இந்த மாதிரி எண்ண ஓட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. படிப்புங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் அதிபதி போய் 6ல் போய் உட்காந்தா படிப்பு வந்து ஒரு பெரிய டேக் ஆஃப்ல இருக்காது. இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் கிளியராக ஆரம்பிக்கும். திருமணம் அப்படிங்கிற இடத்த பார்க்கும்போது செவ்வாய் வந்து கேதுவோட சேர்ந்துருக்குது. இப்போ சரியான அமைப்பு இல்லைங்க. எதாக இருந்தாலுமே இந்த 28ஆம் தேதிக்கு அப்புறம் தள்ளி போகிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்புங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலா ராசிக்கு உடல் உபாதைகள் கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி மனசு சம்பந்தப்பட்ட அழுத்தம் கொஞ்சம் இருக்கும். வேலையில் ஒரு நல்ல மாற்றம் இருக்கிறதுக்கோ நல்ல முன்னேற்றம் இருக்கிற வாய்ப்புகள் உண்டு. அதுவும் ஜூலை 12ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு சின்ன சின்ன சேஞ்சஸ் வரதை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். இது எல்லாமே கோச்சார பலன்கள் மட்டும்தாங்க. உங்களோட ஜாதக கட்டத்தில் தசா புக்திகள் எப்படி இருக்குங்கிறத வச்சு தான் இது எல்லாத்தையுமே டிசைன் பண்ண முடியும். தசா புக்திகள் நல்லா இருக்கிற பட்சத்தில் கோச்சாரம் கொஞ்சம் கம்மியாக வேலை பார்க்கும். தசா புக்திகள் ரொம்ப 6, 8, 12 கனெக்ட் ஆயிருந்தா கோச்சாரம் சேர்ந்து உங்களுக்கு கெடுபலன்களை கொஞ்சம் ஜாஸ்தி கொடுக்கும். ஸோ உங்கள் நியர்பை அஸ்ட்ராலஜர்ட்ட உங்கள் ஜாதகத்தை பார்த்து என்னென்ன மாதிரியான கெடுதல் பலன்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கான சின்ன செலவு இல்லாத பரிகாரங்களை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்கள் டீட்டெயில்ஸை கொடுத்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் பேர் உங்களுக்கு நாங்கள் கைட் பண்ணி கொடுக்குறோம். அடுத்த மாதத்துக்கான பலனோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் விடைபெறது தஞ்சனூர் ராம்ஜி. வணக்கம்.